எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, மார்கழி மாதத்தில் இன்று பதினேழாவது பாசுரம். அதற்கு முன்பாக ஆண்டாள் தனியன்கள். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வது மின்னிசையாள் பாடிக் கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல். சூடிக் கொடுத்த சுடக்கூடிய தொல்பாவை பாடியல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன இது என்ற இம்மாற்றம் நாம் கிடவ வண்ணமே நல்கு. கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழ்மோர் சோதி மணிமாடம் தோன்றுமோர் நீதியார் நல்ல பத்தர் வாழ்மோர் நான் மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு என்று கூறிக்கொண்டு இன்றைய பாசுரம் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவா என்று கூறி இந்த பாசுரத்தின் பொருள், ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படுத்தும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இளைய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண்விழிக்க வேண்டும். செம்பொன்னா செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ செல்வத் திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் என்பதே இந்த பா இந்த பாசுரத்தின் பொருள். விளக்கம்: திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள். மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்று மூன்றாவது பாடலிலும் இந்த பாடலிலும் இருபத்தி நாலாவது பாடலிலும் அன்று உலகம் அளந்தாய் அடிபோற்றி என்றும் சொல்கிறாள். அசுரனாயினும் நல்லவனாக மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார். திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து.
அகம்பாவம் என்று வந்தாலே ஆணவம், ஆணவம் என்று வந்தாலே செருக்கு. இவை இருந்தாலே நமக்கு தெய்வத்தோட கடாட்சம் கிடைக்காது, மனிதனாக வாழறதுக்கு அர்த்தமெல்லாம் போயிடும். உணர்த்துவதற்காகவே கோதை நாச்சியார் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரத்தில் ஒவ்வொரு கருத்துக்களையும் ஒவ்வொரு வாழ்க்கையின் ரகசியத்தையும் வாழ வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளார் கோதை நாச்சியார். திருவாடிப்புறத்து ஜெகத்துரைத்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமணிக்கு பெண்ணானால் வாழியை, ஒரு நூற்று நாற்பத்து மூன்று அரைத்தாள் வாழியை, வீரரங்கக்கே கண்ணி உகந்ததித்தாள் வாழியை, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியை, வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்பதங்கள் வாழிய வாழியவே என்று கூறிக்கொண்டு கணவரின் சரிபங்கான மனைவிக்கு எல்லா விஷயம் தெரிந்திருக்க வேண்டும், தம்பதிகளிடையே எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது என்று நமக்கு உணர்த்தும் ஸ்ரீரங்கம் நம்பெருமான் பற்றிய ஒரு கதை. பகவான் விஷ்ணு எல்லோருக்கும் படியளக்கிறான் என்று வழக்கத்தில் சொல்வார்கள். ஆனால் ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் நிஜமாகவே படியளக்கிறார். அதாவது வருஷத்துக்கு ஏழு தடவை சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, தை, மாசி மற்றும் பங்குனி என ஏழு மாதங்களில் நெல் அளவை திருநாள் ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்று வருகிறது. நெல் அளவை திருநாள் அன்று கருவறையில் இருந்து ஸ்ரீதேவி பூதேவி துணைவராக கிளம்புகிறார் நம்பெருமான். ஏன் இந்த பட்டத்துக்கு தானிய வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, மீதி இருப்பு எவ்வளவு என்று கணக்கிட்டு பார்க்க அதற்கு எதற்கு தேவியரும் சேர்த்து அழைத்து கொண்டு வர வேண்டும், போக வேண்டும். கணவரின் சரிபங்கான மனைவிக்கு எல்லா விஷயம் தெரிந்திருக்க வேண்டும். தம்பதிகளிடையே ஒளிவு மறைவும் கூடாது என்று நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் அழைத்து வருகிறார். தவிர தானிய அளவை அளவின் போது தானியலட்சுமி துணை வர வேண்டும் அல்லவா? பட்டு வேஷ்டி அங்கவஸ்திரம் அணிந்து ஸ்ரீதேவி பூதேவியார் மற்றும் வேறு இருவரும் பட்டாடை உடுத்தி உடன் வர பக்தர்கள் புடைசூழ வெளிப்பிரகாரமான ராஜமகேந்திரன் திருச்சுற்றில் பவனி வருகிறார் நம்பெருமாள். ஆரியவட்டாள் வாசல் வழியே வந்து சிங்கமலத்தாயார் சன்னதி எனப்படும் திருக்கொட்டாரம் முன்பு நாலுகால மண்டபத்தில் எழுந்தருளுகிறார். அப்போது பாசிப்பயிரும் பானகமும் நைவேத்தியமாக படைக்கப்படுகின்றன. சிங்கமலத்தாயார் சன்னதி பூஜை பரிசாரகம் செய்பவர் ஒரு தட்டில் வெற்றலை பாக்கு வைத்து நம்பெருமாளை எதிர் எதிர் சென்று வணங்கி வரவேற்கிறார். அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
பெருமாள் அருகில் இருக்கும் ஸ்தானிகர் அருளி அருளிப்பாடி கார் அளப்பானை அழைக்கிறார். ஸ்தானிகர் குரல் கேட்டு ஆயிந்தேன் ஆயிந்தேன் என்று சொல்லி விரைந்து சென்று பெருமாள் முன்பு மிக பணிவாக நிற்கிறார் அளவைக்காரர். அவருக்கு தீர்த்தம் சந்தனம் மஞ்சள் பொடி அளித்து பரிவட்டம் கட்டி சடாரி சாத்தி மரியாதை செய்யப்படுகிறது. பெருமாள் பாதமான சடாரி சாத்தினாலே அளவைக்காரருக்கு உத்தரவு வந்துவிட்டது என்று பொருள். இதோ கார் அளப்பான் எனப்படும் அளவைக்காரர் பித்தளை மரக்கால் கொண்டு அளக்கத் தொடங்குகிறார். திருவரங்கம் என சொல்லி முதல் மரக்கால் நெல்லை அளந்து போடுகிறார். அடுத்து பெரிய கோவில் என கூறி இரண்டாவது மரக்கால் நெல்லை அளந்து போடுகிறார். அதன் பின்னர் வரிசையாக மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு என அளக்கப்படுகிறது. ஒன்பது என அளக்கும்போது எங்கிருந்தோ அசரீரியாக ஒரு குரல் கேட்கிறது. நிரவி விட்டு அள என்று ஸ்தானிகர் தான் குரல் கொடுக்கிறார். சரியாக அளந்து போடு என்று பொருள். பெருமாளின் கட்டளை எழுவதாக இது ஒரு ஐதீகம். உலகம் யாவுக்கும் படி அளப்பவர் பெருமாள். ஒவ்வொன்றாக எண்ணி போட்டால் எந்த காலத்தில் எண்ணி முடிப்பது? அதனால் அதன் பின்னர் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி கோடியாக கோடி என அளந்து போடப்படுகிறது. தனது நேரடி பார்வையில் நெல் அளவல் கண்ட நம்பெருமாள் அதன் பிறகு ஸ்ரீதேவி பூதேவியுடன் இணைந்து பூந்தேரில் எழுந்தருளி வீதி உலா வருகிறார்கள். படியளக்கும் பெருமாள் இப்படியாக நெல்லளவை திருநாள் கொண்டாடப்படுகிறது ஸ்ரீரங்கத்தில். இதை அதனால்தான் எப்பொழுதுமே வாழ்க்கையில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலேயே கணவன் மனைவி ஒளிவு இருக்கக்கூடாது, தெரியக்கூடாது, சொல்லக்கூடாது, தெரியாமல் பண்ணலாம், சொல்ல தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் சதிப்பாது என்றைக்கு மனைவியாக வந்தாலோ ஒரு பெண் உன்னை நம்பி அனைத்து ஏற்றத்தாழ்வுகள் லாப நஷ்டங்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு பெண்ணின் மூலம் நம் வாழ்க்கை சீராக செம்மையாக இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகவே ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் பெண்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது, அதுவும் மனைவியாக வந்துவிட்டு அவளுக்கு எல்லா விஷயம் தெரிய வேண்டும் என்பதற்காகவே அவரே ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டி இந்த திருவிழா நடக்கிறது. நாமும் நம்மை மாற்றிக்கொள்வோம், நாமும் எம்பெருமானார் தாளினை பற்றிக்கொள்வோம் என்று கூறிக்கொண்டு Ramanujar திவ்ய திருவடிகளே சரணம்.